ஹலோ கைஸ், இன்னைக்கு என்னுடைய டார்கெட் 10 கிலோமீட்டர். அதை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். 7 days கண்டினியூவாக வந்து 10 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறது என்னுடைய இலக்கு. ஸோ அதை வந்து ஒவ்வொரு டேவாக ஸ்டார்ட் பண்ணி இன்றைக்கி 7th day almost எல்லாமே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ 70 கிலோமீட்டர் நான் வந்து இந்த வீக்கில் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட மைய நோக்கம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த இயரில் நான் வந்து 1500 கிலோமீட்டரில் ஓடணும். ஸோ அதில் வந்து இப்போ நான் ஏறக்குறைய வந்து ஒரு எபோவ் 650 கிலோமீட்டருக்குள்ளே நான் வந்து ஓடி முடிச்சிருக்கேன். ஓகே, ஸோ அதனால தான் இந்த மந்தில் வந்து 100 கிலோமீட்டர் ஓடணுங்கிறது என்னுடைய டார்கெட். இதுக்கு முன்னாடி நான் வந்து ஒரு 30 கிலோமீட்டர் கிட்ட தான் ஓடினேன். ஸோ அதனால் வந்து இந்த 7 டேஸை டார்கெட்டாக வச்சு ஓடினேன். இதுலேருந்து என்னுடைய அட்வைஸாக நான் என்ன சொல்ல ஆசைப்பட்றேன்னா, நீங்கள் 10 கிலோமீட்டர், 15, 20 கிலோமீட்டர் இதெல்லாம் ஓடணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஃபஸ்ட்டு பொறுமையாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அப்படியே 2 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர், 5 கிலோமீட்டர், இதுலேயும் 5 கிலோமீட்டர் வச்சிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு கொஞ்சம் வாக்கிங், running, மறுபடியும் வாக்கிங், கம்ப்ளீட். அப்புறம் கொஞ்சம் என்ன பண்ணணும் அப்படின்னா running, வாக்கிங், running, அப்புறம் கம்ப்ளீட். அதுக்கப்புறம் வந்து ஸ்லோ jogging, அதுக்கப்புறம் வந்து மீடியம் running. இந்த மாதிரி நீங்கள் ஸ்டார்ட் பண்ணி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்குள்ளே வந்து ஒரு ஹாப்பினஸ் இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணோம் அப்படின்னா அதுலேயும் ஒரு டார்கெட், இன்றைக்கி நான் இத்தனை கிலோமீட்டர் முடிக்கணும், இவ்வளோ தூரம் ஓடணும், இவ்வளோ நேரம் ஓடணும், இவ்வளோ எனர்ஜியை வேஸ்ட் பண்ணணும், இப்படிங்கிற மாதிரி நீங்கள் டார்கெட் வச்சு பண்ணீங்க அப்படின்னா அது என்னென்னா அச்சீவபிள் டார்கெட்டாக நம்மளால் முடியுங்கிறத கொஞ்சோண்டு எக்ஸ்ட்ரா வைக்கலாம். அந்த மாதிரி அச்சீவபிள் டார்கெட்டாக வச்சு பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் ஜெயிக்கும் போது உங்களுக்குள்ள அது ஒரு விதமான ஒரு போதையை கொடுக்கும். இன்றைக்கி நம்ம ஜெயிக்கிறோம், அப்போ அது வந்து மகிழ்ச்சியை கொடுக்கும். ஒரு சின்ன டார்கெட், அதை அச்சீவ் பண்ணுறோம், அடுத்தது சின்ன டார்கெட், அப்புறம் அதை விட கொஞ்சம் பெருசு, அப்படி அந்த மாதிரி போகணும். சின்ன சின்ன டார்கெட், பெரிய எனது 1500 தான் இலக்கு. பட் அதை நான் வந்து ஃபோக்கஸ் பண்ணல. இப்போதைக்கு என்ன அப்படின்னா மந்த்லி டார்கெட், மந்த்லி டார்கெட்லேயே வீக்லி டார்கெட், வீக்லி டார்கெட்லேயே ஒரு நாள் டார்கெட் என்ன அப்படிங்கிறத வச்சு தான் நான் வந்து ஒவ்வொரு நாளும் என்னுடைய பர்ஃபார்மன்ஸ் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கேன். ஸோ ஓவரால் பார்க்கும் பொழுது பெரிய டார்கெட் அச்சீவ் பண்ணுறதுக்கு சின்ன சின்னதாக நம்ம வச்சு அதை அச்சீவ் பண்ணிட்டு போய்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதில் மிகப்பெரிய success வந்து கிடைக்கும். So end of the day இந்த இயரில் வந்து 1500 கிலோமீட்டர் ஓடணும் அப்படிங்கிறதான் என்னுடைய இலக்கு. இந்த 7 டேஸும் யாராவது இதை நீங்கள் அப்சர்வ் பண்ணீங்க அப்படின்னா எனக்கும் ஒரு வாழ்த்து தெரிவிச்சிருங்க. All the best. என்னுடைய டார்கெட் 10 கிலோமீட்டர், அதை நான் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இந்த வீக்கில், அதாவது லாஸ்ட் 7 டேஸாக வந்து 10 per day 10 kilometre ஓடணும் அப்படிங்கிறது என்னுடைய ஒரு டார்கெட். அதை நான் வந்து வெற்றிகரமாக கம்ப்ளீட் பண்ணேன். இதில் ஒரே ஒரு நாள் மட்டும் வந்து எனக்கு வந்து டஃப்பாக இருந்தது. ஏன்னா லேட் நைட் தூங்கினேன், சீக்கிரம் எந்திரிச்சு ஓட வேண்டியதாக இருந்தது. அந்த நாள் மட்டும் டஃப். மற்ற நாட்கள் எல்லாமே வந்து ரொம்ப இயல்பாகவே ஓடி முடிச்சிட்டேன். ஸோ இதுலேருந்து நான் ஒரே ஒரு லெசன் கொடுக்கணும்னு ஆசைப்பண்ணோம் அப்படின்னா, லைஃப்பில் வந்து கற்பு என்பது யாதெனில் சொன்னால் சொல் தவறாமல் நடத்தல். இது எப்படின்னா, நம்ம வந்து கமிட்மெண்ட்ஸ் வந்து நமக்குள்ளே கொடுக்கறது, நமக்கு ஒரு உறுதிமொழி எடுக்கிறோன்னா அதை நம்ம வந்து ஃபில் பண்ணணும். நமக்கு எடுக்கிற அந்த கமிட்மெண்ட்ஸை வந்து நம்மளால் ஃபீல் பண்ண முடியலன்னா அடுத்தவங்ககிட்ட கொடுக்குற கமிட்மெண்ட்ஸை எப்படி ஃபீல் பண்ண முடியும்? அப்படி அதை செய்ய முடியல அப்படின்னா நம்ம மேலே நம்பகத்தன்மை எப்படி வரும்? ஓகே, இக்கட்டான சூழலில் மற்றவங்க எப்படி உதவி செய்வாங்க? அப்போ இந்த எக்ஸசைஸை வந்து லைஃபோட கோஆர்டினேட் பண்ணலாம். இது வந்து ஒரு நம்பகத்தன்மையை ஒரு அதிகரிக்கக்கூடிய ஒன்று தான். ஓகே, ஸோ நம்மக்கிட்ட எடுக்கிற கமிட்மெண்ட்ஸை நம்ம ஃபஸ்ட்டு ஃபில்ஃபில் பண்ணணும். அதுக்கு இந்த மாதிரி சின்ன சின்ன டார்கெட் பண்ணி போய்கிட்டே இருக்கணும்.